Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து எழுதும்போது குழந்தைங்க வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க. எதில்? இந்த சின்னரா, பெரியரா, ழ, ல, ழ, அதேமாரி ந ரெண்டு சொல்லினா, மூணு சொல்லினா, பந்துக்கு வர நா, இந்த எட்டு எழுத்துக்களில் தான் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க. அதனாலேயே அவங்களுக்கு மார்க்கு குறையும், தமிழில் ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த எழுத்துக்கள் எல்லாம் எப்படி தப்பு இல்லாமல் எழுதலாம், அந்த தப்பை எப்படி சரி செய்யலாம், அதை எப்படி கரெக்டாக எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி சில ரூல்ஸ் இருக்குது. சில ரூல்ஸ் அதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா இந்த இடத்துல இதுதான் வரும், இந்த இடத்துல இது வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு பண்ணோம்னா நம்ம மிஸ்டேக்கை குறைச்சிடலாம், நிறைய தவறுகளை திருத்திக்கலாம் நம்ம. இப்போ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ராரா எழுத்துக்கு எங்கே வரும், எங்கே வராது, எந்தெந்த எழுத்து பக்கத்தில் இந்த ரா வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ முதல் ரூல்ஸ் எப்படின்னா, இந்த ரா ரா எங்கு வரும் வராது. முதல் பாயிண்ட், ஒரு சொல்லுக்கு இறுதி எழுத்தாக மெய்யெழுத்து, அதாவது இர் இர் புள்ளி வச்சோம்னா நமக்கு மெய்யெழுத்து, இந்த இர் மெய்யெழுத்து வரும். அதேமாதிரி இர் பெரிய இர் மெய்யெழுத்து வராது. இப்போ நம்ம கேள்வி கேட்போம் பார்த்தீங்களா, யார் யார் அப்படிங்கிற வார்த்தையில் சின்ன இர் யூஸ் பண்ணுவோம். அதேமாரி அவர், இவர், இல்லை அவர்கள் அப்படின்னு அவருங்கும்போது ஒருத்தராக கூப்பிடுறது, அவர்கள்ங்கிறது பன்மையில் சொல்கிறது, நிறைய பேர் இருந்தால் சொல்கிறது. இவர், உணர், உணர்றது, ஊர், ஏர், ஏர் பிடிச்சி விழுவான்னு சொல்லுவாங்களே இல்லையா, அந்த மாதிரி ஏர், ஒருவர். இந்த மாதிரி எழுத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன இரு தான் யூஸ் பண்ணுவோம். பெரிய எழுத்து கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டோம், யூஸ் பண்ணவும் கூடாது. அப்படி யூஸ் பண்ணால், பெரிய இருக்கு யூஸ் பண்ணால் அது தவறு. இதேமாரி சில வார்த்தைகள், தயிர், வேர், மோர், பார், பார்னா பார்க்கிறது, பார், தளிர், இளந்தளிர், இலை வந்து சின்னதாக இருந்தால் அதை வந்து என்ன பண்ணுவாங்க, தளிர் அப்படின்னு சொல்லுவாங்க. புதர், செடி புதர்னு சொல்லுவோம் இல்லையா, புதர். கூர், கூர்மையாக இருக்கிறது, கூர்ந்து கவனி, அது மாதிரி கூர் அப்படி சொல்லுவாங்க. சீர், சீராகனா வரிசையாக, சீர். நீர், நீ ஏர், நீர். அதேமாரி பாருங்க, வளர், செடி வளர் அப்படின்னு சொல்லி வளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மகளிர், மகளிர், மகளிர்னா பெண்கள். ஆடவர், ஆடவர்னா ஆண்கள். கேளீர், வாரீர், வாரீர், வாரீர். பாரீர், பாரீர்னா பாருங்கள் அப்படிங்கிறது. மலர், மலர். அதேமாரி சிலர், சிலர்னா கொஞ்சம் பேர் அப்படி சொல்கிற வார்த்தை சிலர். நண்பர், தோழர், தோழர்னாலும் நண்பர், ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். பயிர், பயிர்னா தாவரம், பயிர் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அது. கண்டீர், பார்த்தீர். கண்டீர்னா கண்டீர்களா, பார்த்தீர்களான்னு கேட்போம் இல்லையா, கண்டீர். ஒளிர், இந்த இருனா ஒளிர்னா வெளிச்சம், ஒளிரும். கண்ணாடி வந்து வெளிச்சத்தில் பார்த்தா ஒளிரும் அப்படின்னு சொல்லுவோம். துயர், துயர்னா கவலை, துயரம் அப்படிங்கிறது. தாக்குபவர், தாக்குபவர்னா சண்டை போடுபவர். பக்கத்து நாட்டில் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. தேர், போர், இதெல்லாம் என்ன மெய்யெழுத்துக்கள் முடியுது பார்த்தீங்களா? இறுதி வார்த்தை எல்லாமே என்ன இர், இந்த சின்ன இரு மெய்யெழுத்துக்கள், இர் மெய்யெழுத்து. இதே இது இர் எழுத்துல வருமா? அவர் அப்படின்னு எழுதலாமா? அது பெரிய தப்பு. அவருங்கிற வார்த்தை பெரிய இரு வச்சு வார்த்தை எதுவுமே வர. இதே இது பக்கத்தில் ஒரு வல்லின மெய்யெழுத்தோ ஒரு மெய்யெழுத்தோ உயிர்மெய் எழுத்தோ வரும். இந்த இருக்கு அடுத்தது கண்டிப்பாக வார்த்தை வச்சா வரும். இப்போ அவருக்கு அப்படிங்கிற அவர்களுக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். அவருக்குன்னு சொல்ல மாட்டோம். பேசும்போது சொல்லுவோம், ஆனால் எழுதும் போது இந்த மாதிரி எழுதக்கூடாது, தவறு. அதேமாரி பாருங்கள், ஊர் இப்படி சொல்லலாமா? தப்பு. ஊரும் அப்படின்னா எறும்பு ஊரும் அப்படிங்கிறது பெரிய ரூ போட்டு எழுதுவோம். ஊரும், எறும்பு ஊரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு மெய்யெழுத்து வரும்போது இன்னொரு மெய்யெழுத்து வரும்போது இந்த இடத்துல அந்த வார்த்தை வந்து சரி. ஆனால் ஊர் அப்படிங்கிற வார்த்தை வராது. மோர் அப்படின்னு வருவோமா? வராது. அதேமாரி மலர், மலருங்கிற வார்த்தையும் இப்படி வராது. தோழர் அப்படின்னு வார்த்தையும் எழுதக்கூடாது, தவறு. பயிர் அப்படின்னு இருக்கா? எதுவுமே கிடையாது. பயிர். அதே பயிற்சி, பயிற்சி அப்படின்னா பயிற்சியன் எக்ஸாம்பிள் பயிற்சி அப்படிங்கிறது கரெக்டு. இந்த வார்த்தையில் பெரிய இருள வார்த்தை எப்பயுமே முடியாது, முடியவும் கூடாது. அப்படி எழுதுனோம்னா அது கண்டிப்பாக தவறான வார்த்தை. அதனால் இறுதி எழுத்து எப்பயுமே இரு வரக்கூடாது. அது பக்கத்தில் ஒரு வல்லின எழுத்தோ மே மெய்யெழுத்தோ உயிர்மெய் எழுத்தோ அந்த மாரி வரலாம். வந்துச்சுன்னா அந்த வார்த்தைகள் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எழுதக்கூடாது. இது வந்து ஒரு கரெக்ஷன். நம்ம இந்த மாதிரி எழுதும் போது ஒரு வார்த்தையில் இந்த மாதிரி இரு வச்சு எழுதுனோம்னா அது கரெக்டு. பெரிய இரு வச்சு வார்த்தைகள் வராது. அது வந்து ஃபஸ்ட்டு ரூல்ஸ். இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சிட்டோம்னாலே நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது இந்த வார்த்தைகள் எழுது சின்ன இரு எழுதும்போது நமக்கு கரெக்ஷன் நிறைய நம்ம கரெக்ஷன் பிழையை திருத்திக்கலாம். இது ஒரு ரூல்ஸ். அடுத்த ரூல்ஸு, அடுத்து ரா ரா. இந்த ரா ரா வார்த்தைகளில் எந்த ஒரு எழுத்துமே ஆரம்பிக்காது. இப்போ காலை பார்த்தா கல், கல்கி அப்படின்னு கலர் அப்படின்னு ஆரம்பிப்போம். அதேமாரி சாலை சக்கரம் சங்கு அந்தமாரி ஆரம்பிப்போம். ஆனால் ரா அப்படிங்கிற வார்த்தையிலையோ பெரிய ரா வார்த்தையிலோ எந்த ஒரு வார்த்தைகளும் ஆரம்பிக்காது. சரிங்களா? அப்படி ஆரம்பித்ததுன்னா அது தவறு. இப்போல்லாம் என்ன பண்ணுறோம்? பெயர் பெயர் பாருங்கள், ரவி, ராமன், ரயில், இந்த மாதிரி வார்த்தையை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ரயில் அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ராஜா அப்படிங்கிற பேர், ரத்தினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இது சொல்கிறது தான் கரெக்டு. முறைப்படி தமிழில் எழுதணும்னா இந்த மாதிரி வார்த்தை தவறு. இதுக்கு முன்னாடி என்ன எழுதணும்? ரயில், ரவிங்கிறதுக்கு போல இ ர வி அப்படி தான் எழுதணும். அதுதான் சரியான வார்த்தை, அதுதான் சரியான முறையும் கூட. இ ரயில், ரயிலுங்கிறது இரயில். ராஜா, இந்த ஜா வார்த்தையெல்லாம் வந்து வடமொழி சொல், சான்ஸ்கிரிட் வார்த்தை சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுலலாம் இப்படி தான் வருது. ரத்தினம் அப்படிங்கும்போது இ ர இத்தினம், ரத்தினம், இதுதான் வந்து சரியானது. இப்போ ரூபாய் நோட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? எத்தனை ரூபாய் அப்படிங்கிறோம். ரூபாய்ங்கிறது கரெக்டானது ஊ ரூபாய், ரூபாய். இந்த ரூ, இது ரூ அப்படிங்கிறது என்ன? ஊனா வார்த்தை. ராங்கிறது என்ன வார்த்தை? ரத்தினம். இ ரத்தினம், இராஜா, இ ராஜா, இறையில் அப்படிங்கிறது இ. அந்த ரை வார்த்தை எது முடியுதோ அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தை போடுவோம். அதேமாரி ரோமாபுரி அப்படின்னு நம்ம ஒரு கண்ட்ரியை சொல்லுவோம். ரோமாபுரிங்கிறது உரோமாபுரி, உ ரோமாபுரி அப்படிங்கிறது தான் கரெக்டான வார்த்தை. ராத்திரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ராத்திரின்னு வார்த்தையில் தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இதுக்கு பேர் ஈ ராத்திரி, இரவு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது ராத்திரி, இதுதான் கரெக்ட். அதேமாரி ரோமம், நம்ம முடி என்ன பண்ணுவோம்? ரோமம்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் என்ன? உரோமம், உரோமம், அதுதான் வந்து கரெக்டான வார்த்தை. இப்படி எழுதுறதா ராமன். தமிழ் இலக்கண புக்கெல்லாம் பாருங்கள், ராமன், ராவணன் அப்படி தான் ராவணன் சொல்லுவோம். ஆனால் எழுதும்போது என்ன பண்ணுவாங்க? ஈ ராவணன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த ரால எந்த ஒரு வார்த்தையுமே ஆரம்பிக்காது, ஆரம்பிக்காது, எந்த எழுத்துமே வரவும் வராது ரால.
ரால வார்த்தைகளே ஆரம்பிக்காது. இந்த மாதிரி எழுதுறது தவறு. நம்ம எழுதும்போது இனி திருத்தி எழுதிக்கணும். இதே மாதிரி கொடுத்து இந்த எழுத்துக்கள் தவறை திருத்தவும் கூட தமிழ் கிராமரில் வரும். இந்த மாதிரி வரும்போது அது தவறு அப்படிங்கிறத முன்னாடி ஈ ரவி, ஈ ராமன் இந்த மாதிரி போட்டு எழுதி பழகும்போது நம்மளோட மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய குறையும். நம்ம செய்கிற தவறுகளை குறைச்சிட்டு வரலாம். அதனால் நமக்கு மார்க்கு குறையாது. இதேமாரி அடுத்து எந்தெந்த ரூல்ஸ் இருக்குங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் கண்டினியூஷனாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends and thank you viewers.